இந்திய அணியை பொறுத்த வரைக்குமே Rohit சர்மாவுடைய டெஸ்ட் ஃபார்ம் இந்த வருடத்துல மிகவும் கவலைக்கிடமாகத்தான் இருந்துட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல இதுவரைக்குமே பதிமூன்று டெஸ்ட் இன்னிங்ஸ்கள்ல களமிறங்கியிருக்கும் Rohit சர்மா அவர்கள் மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி மூன்று ரன்களை தான் அடிச்சிருக்காரு. தற்போது ஆஸ்திரேலியா டெஸ்ட் தொடரிலுமே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல. இரண்டாவது டெஸ்ட்ல இந்திய அணியில இணைந்த Rohit சர்மா அவர்கள் அதுல ஆறு மற்றும் மூன்று ரன்களை தான் அடித்தாரு. அடுத்து டிரான மூன்றாவது டெஸ்ட்ல பத்து ரன்களை மட்டும்தான் சேர்க்க முடிந்தது. இதனால கடைசி ரெண்டு டெஸ்ட் போட்டிகள்ல Rohit சர்மா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டிய கட்டாயத்திலுமே இருக்காரு. Rohit சர்மா அதிகமாக எட்ஜ் ஆகி கேட்ச் கொடுத்து தான் ஆட்டம் இழக்கிறாரு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அந்த தவறை சரி செய்வதற்காக தற்போது பேஸ்பால் பேட்டிங் முறையை Rohit சர்மா அவர்கள் பயிற்சிகள்ல மேற்கொண்டுட்டு இருக்காராம். அந்த பேட்டின் நடுப்பகுதியில பந்தை வாங்கினால் மட்டுமே ஷாட் துல்லியமாக இருக்கும். அதனை வைத்து பயிற்சி செய்தால் cricket பேட்ல விளையாடும் பொழுது ஷாட்கள் சிறப்பாக விளையாட முடியும். Rohit சர்மா தொடர்ந்து பேஸ்பால் பேட்ல பயிற்சி செய்வதாலும் மெல்போர்ன் பிச்சில் பவுன்சர் பந்துகளுக்கு Rohit சர்மா விளையாடுவதற்கு ஏற்ற வகையில் இருக்கும் அப்படின்றதுனால இந்த அதிரடி முடிவை Rohit சர்மா அவர்கள் எடுத்திருக்காராம். ஸோ இதை பார்க்கும் பொழுது இவர் ஓப்பனிங் வருவாரா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருந்துட்டு இருக்கு. ஸோ இதற்கு கூடிய விரைவிலேயே அவரே பதில் கொடுப்பாரு. ஸோ அது மட்டும் இல்லாம நான்காவது போட்டி மிக பரபரப்பாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இது போன்ற cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.